ஹலோ மக்களை, நான் திவ்யா மாதவன் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யாருமே கடலுக்கு போகல. கடலும் காற்று அதிகமாக இருந்தது, கடல் சீற்றமாகவும் அதிகமாக இருந்தது. அதனால் ஒரு அண்ணன் என்ன பண்ணார், கரையில் மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வலை எடுத்துகிட்டு போனார். இப்போ தான் சடனாக பார்த்தேன், ரெண்டு பேரும் கப்பலாக போயிட்டு மீன் பிடிக்க போயிட்டாங்க. இப்போ தான் கேட்டேன் மீன் எவ்வளோ வந்ததுன்னு.
முதல்ல மீன் வந்தா, முதல்ல மீன் வந்தா.
பரவாயில்ல, ஓரளவுக்கு கிடச்சிருக்குன்னு சொன்னாங்க. அடுத்த பாடு வலை வைக்க போகிறாரு. நீந்திட்டே தான் வலை விட போகிறாரு. கடல் ரொம்ப சீற்றமாக இருக்குது, தண்ணியோட ஓட்டமும் அதிகமாக இருக்குது. இதில் எப்படி வலை விடுறாருன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட அவருக்கு ஏஜ் ஒரு 60, 65, 70 இருக்கும். அவருக்கு 70 ஏஜ் இருக்கும். அப்படி இருந்தாலும் இந்த கடலில் நீயறதுக்கு, அந்த வலையை எடுத்துகிட்டு நீயறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருந்தும் அவர் ஒரு டேவோட வருமானத்துக்கோசம் அவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு. அந்த இடத்துல நம்மளால் நிற்க கூட முடியாது, அவ்வளோ தண்ணியோட ஓட்டம் அதிகமாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அவர் தண்ணியில் மூழ்கி கொஞ்ச நேரம் காணாவே போயிட்டார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கொஞ்ச நேரம் காணோம் அவரை. நான் தேடி தேடி பார்த்தேன், பார்த்தா அவரை தண்ணி. அப்புறம் சடனாக தான் பார்த்தேன், ரொம்ப தூரத்துலேருந்து எழுந்து வந்தார். அந்த வலையை பிடிச்சிட்டு இழுத்துட்டே போகிறாரு. ரொம்ப தூரம் தண்ணி உள்ள இழுத்துட்டு போனால் தான் அந்த மீன் கிடைக்கும். இந்த வலையில் எந்தெந்த மீன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப கீழே தரையிலேயே மேயிற மீன் கிடைக்கும். முதல்ல கிழங்கா, நண்டு, இந்த மாதிரி மீனுங்க தான் அதிகமாக கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கிழங்கா தான் நிறைய இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மீன். இப்போ அவர் அதுக்கோசரம் தான் அதை வலையை விட்டுட்ருக்காரு. வலையை விட்டுட்டு ரிட்டன் கரைக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அந்த வலை ஒன்றா குட்டிச்சுன்னா மீன் வராது. அது ஒரு நீட்டாக இருந்தால் தான் மீன் அதில் பிடிக்க முடியும். அதான் வலைங்களும் அதிகமாக இருக்குது. இது நீந்தி விட்டுட்டு வலையை விட்டுட்டு வராரு. இவர் அந்த வலையை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு half an hour 45 minutes, முக்கால் மணி நேரம் ஆகும். இந்த வலையை அப்படியே கயிறை பிடிச்சிட்டு அப்படியே இழுத்துட்டு போவார். ரொம்ப தூரம் போவார். அடுத்த வீடியோலாம் இவர் என்னென்ன மீன் பிடிச்சிருக்காருன்னு காட்டுறேன். Thank you. Please subscribe பண்ணுங்கள். Thank you.